என் கேர்ள் ஃப்ரெண்டை திட்டிட்டே அவள் அழுதுகிட்டே போயிட்டா. அதான் கஷ்டத்தில் சாப்பிடல. ஐயோ ஏன்ப்பா நீங்கள் வேற. மச்சான் எங்கே? சரிக்கா பாய். என்ன ஆச்சு அதுக்குள்ளே கிளம்பிட்டேன். ராகவன் அண்ணன் போன லைவுக்கு வந்தாங்க, வருவாங்க வருவாங்க. ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு அதான் போனேன். ஆல்வேஸ் நான் ரொம்ப கோவமாக இருக்கேன். நான் வரேன் அக்கா, என் ஃப்ரெண்டு கால் பண்ணுறாக்கா. சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? தோசை தான்ப்பா. அவள் கேட்டதை கொடுக்கலன்னு சாப்பாடை எல்லாத்தையும் மாடியிலேருந்து கீழே தூக்கி போட்டா, அதான் திட்டிட்டேன். ஐயோ சின்ன குழந்தைன்னா அப்படிதாங்கப்பா இருக்கும். தெரியல மேகலை முத்து. நல்லா நீ ஒரு தூக்கத்தை தூங்கிட்டியாப்பா? ஆமாக்கா. உடம்பு முடியலையா? ஒன்றும் முடியலன்னா போய் தூங்க, போய் ரெஸ்ட் எடுப்போப்பா. சும்மா தான் சுமன் பேசவே இல்லை. நீ பா யாருகிட்ட கோத்து விடுற? ஓகே ஓகே அக்கா. புரியலை. இனிமே பேசவே கூடாது இனி. சண்டே அக்கா, நீங்கள் சண்டை போட ரெடி பண்ணுறீங்க. எப்பா இந்த பாப்பா என்ன தெரியுமா சொன்னிச்சு சுமனு? நான் என்ன சொன்னேன் லைவ்ல? பிரின்சஸ் அண்ணா, அஜ்மலு, நம்ம வந்து நம்ம சுமனு, இவங்கெல்லாம் யாரும் இல்லாமல் லைவ் வந்து போர் அடிக்குதுன்னு சொன்னேன்ப்பா. அதுக்கு வந்து இந்த பாப்பா சொல்லுது, அவங்கள்ட்ட அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது, லைவுக்கு வரலன்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குதுப்பா. போய் கேட்குதுப்பா. பீட்டர் அண்ணான்னு சொன்னேன், 4 பேர்த்தையும் சொன்னேன். அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லுதுப்பா அந்த பாப்பா. பார்த்துக்கு சுமனு. ஆன்சர் பண்ணவே இல்லை அழகி, இயற்கை அழகு. ஓகேவா மேகலமுத்து? பார்லர் எதுக்கு போகிறதில்ல சரியா? பீஸா இல்லைன்னா நயன்தாரா போட அஜு. அப்படி என்ன அவங்களுக்கு உங்களுக்கு ஸ்பெஷலு? ஐயோ இல்லவே இல்லைக்கா, நான் அப்படி சொல்ல அக்கா. ஏன் அக்கா அப்படி? அப்புறம் எப்படி சொன்ன பாத்திமா? சி எப்படி சொன்ன ரசிதா? அவங்க என்ன உங்களுக்கு அவ்வளோ ஸ்பெஷலா அப்படின்னு தானே கேட்டேன். ஹாய் சுமன், ஹாய் ரசி. அது சரியில்லை ரசிதா, இப்படியெல்லாம் சொல்லுது, இப்படி இல்லாமல் சொல்லுது. பள்ளப்பாரு ரசி, கண்ணை கசக்கும் சூரியனே ரெட் பிரின்சஸ் அண்ணா வாங்க. யா அப்புறம் எப்படி சொன்ன ரசிதா? பிரின்சஸ் அண்ணா, பீட்டர் அண்ணா, சுமனு, அஜ்மல்லாம் வரல, லைவ் ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நீ என்ன சொன்ன? நீ என்னம்மா சொன்ன நீ?
ஹாய் அக்கா, ரெட் சாரியில் நீங்கள் ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க. அட லூசு, நான் இது ரெட் சாரியே இல்லைடா, ரெட் சால்டா இது. Hi Raghavan, hi Raghavan bro. Aju princess அண்ணா ஓகேம்மா, அப்பா காஃபி போட்டு குடிச்சு பிஸ்கட் சாப்பிட்டு தூங்குறேன். ஓகேப்பா, ரெஸ்ட் எடுங்க, உடம்ப பார்த்துங்க. இல்லை ஸ்பெஷல் மெம்பர்ஸ்லாம் அவங்கன்னு கேட்டா அப்புறம் இதுக்கு அதுக்கு இப்படி கேட்டுச்சா, எனக்கு மறந்து போயிட்டேன். சாரி சாரி வச்சுட்டேன், நான் கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன், நீயே கொஞ்சம் சொல்லிட்டேன். இல்லை ஸ்பெஷல் மெம்பர்ஸ் அவங்கன்னு கேட்டேன், பாத்தியா இப்படி கேட்குதுடா அந்த பாப்பா. பாடுறா சுமனு, ஸ்பெஷல் மெம்பர்ஸ் அவங்கன்னு. ராகவன் ப்ரோ அஜு சொல்லு அஜு. ஓகே குட் நைட் அம்மா. ஓகே ராமச்சந்திரன் ஓகே. இரவில் லைவ் போடுவது அநாகரிகமானதானே? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யார் சொன்னா உங்களுக்கு அநாகரிகமானதுன்னு? ஹாய் ரவிச்சந்திரன் ஹாய். அது சேரி இல்லை தாவணி. அட போங்கடா தம்பிங்களா, அது ஷாலுடா, சுடிதார் ஷால்டா. தலைவரே உங்களை தேடிட்டு இருந்தேன். அக்கா என்ன சாப்பிட்டீங்க? தோசை. என்ன சொல்லியிருக்காது அக்கா, மொத்தமாக சொன்னிச்சு. அணிச்செல்வம் பேசுங்க, நாகரிகமாக பேசுங்க. மெட்ராஸ் மேன் ஸ்பெஷல் மெம்பர்ஸான்னு கேட்டுச்சு, இப்போ புரிஞ்சிச்சா? ஹாய் சங்கர நாராயணன். ராகவன் ஸ்பெஷல் தான், பீட்டர் அண்ணா ஸ்பெஷல் தான், அஜ்மல் ஸ்பெஷல் தான், சுமனு ஸ்பெஷல் தான். நான் சொல்லலை, நான் தப்பாக தான் சொன்னேன். பார்த்துக்கு பாப்பா வாயிலே சொல்லிடுச்சு, வாயாலேயே சொல்லி மாட்டிக்கிச்சு பாப்பா. ரசிதா நீயே தான் சொல்லி மாட்டிக்கிட்டே, நான் சொல்லல, நீ தான் சொன்ன. ஸ்பெஷல் தான் பீட்டர் அண்ணா ஸ்பெஷல் தான், அஜ்மல் ஸ்பெஷல் தான்.